தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அது வந்து நல்லதில்லை. இன்னைக்கு மாலை முரசு மாலைமலர் பேப்பரில் 5 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு போட்டிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? அவங்க மேலே யாரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க? அரெஸ்ட்
போகிறோம், அங்கே நம்மளுக்கு ஒரு இழப்பு ஏற்படுத்துது. அதனால இமிடியட்லியாக இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருவோம். நாளை கழிச்சு அனைத்து கட்சியும் கூட்டம் போட்டு திருப்பி நம்ம நீங்கள் தோழர்கள் மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ முன்னெடுப்போமா, இல்லை ஒரு இதை செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களோட நிர்வாகத்தின் சார்பாக கேட்குறோம்.
கம்ப்ளைண்ட்டை முதல்ல ரெடி பண்ணி இன்னைக்கு உடனடியாக மீடியாவில் கொடுத்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரசாங்கம் கூப்பிடலாம், நம்ம கூப்பிடல. இமீடியட்டாக நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணுங்க.
அதான் நான் சொல்றேன், நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாமா? நாளைக்கு காலையில சிஓபி ஆஃபீஸில் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணிடுவோமா?
முதல்ல கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருங்க. கம்ப்ளைண்ட்டை முதல்ல கொடுத்துருங்க.
முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமே.
சரி,
முதல்ல கம்ப்ளைண்ட் சட்டப்பூர்வமான நடவடிக்கையை முதல்ல நாம எடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஜமாத் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து நிர்வாக.
ஜமாத் சார்பாக எங்க இடத்துக்குள்ள, எங்களுக்கு சொந்தமான இடத்துக்குள்ள ஓப்பனாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். வந்து திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள் கூட்டத்தில் கலந்துருக்காங்களா? காங்கிரஸ் எல்லாம் கலந்துருக்காங்களா? இது பிரச்சனையை வந்து இந்த ஊரில் இருக்க சர்வ கட்சிகளையும் திரட்டுங்க. இந்த ஊரில் இருக்க சர்வ கட்சியும் சேர்ந்து இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிற வரைக்கும் அவங்களால வந்து இந்த ஊரில் ஒன்றுமே பெருசாக செய்யவே முடியலை. நல்லா பழைய ஆட்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் குறிப்பாக அக்பர் கானோட அப்பா, அவங்களோட அண்ணன் தாவூத் கான் இருந்தப்பெல்லாம் அவர் கையில் இருந்த பேப்பர்ஸ் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல இருந்து ஹைகோர்ட் ஆர்டர் வரைக்கும் 1952 ஆர்டரு, அந்த மலையோட மேல் பகுதி யாருக்கு சொந்தம்? ஆமாம், 1952 1, 20 1, 1967 1, 94 1, வருஷம் முதற்கொண்டு சொல்கிறோம். 5 ஆர்டர் அவர் கையில் வச்சுருந்தார். இந்த மலையோட எந்த பகுதி யாருக்கு சொந்தம், எந்த பகுதி 2 பேருக்கும் பொதுவானது. இன்னைக்கு தான் 2 பாதை தனித்தனி பாதையாக இருக்குது. ஒரே பாதை தான். இங்கேருந்து ரம்ஜானுக்கு மேலே போய் தொழுகிட்டு வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வேல் எடுத்துகிட்டு போகிறது, மலைக்கு மாலை எடுத்து போகிறது இந்த பாதையில் தான் போகணும். அப்பையும் குதிரை சுனையில் தான் அவங்களும் உட்காந்து ஓய்வு எடுக்க முடியும். முஸ்லீம்களும் போய் தொழுகைக்கு போய் உட்கார்றது அங்கே தான் உட்கார முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்துச்சு. இன்னைக்கு தேவையில்லாத நெருக்கடிகள் காவல்துறையிலிருந்தும் இதுவும் தேவையில்லாத நெருக்கடிகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியா பூரா இருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகள் என்ன என்றது எல்லாருக்குமே தெரியும். சிறுபான்மை மக்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அரசு, அதன் மூலமாக வரக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது ஒன்றும் மூடி மறைக்கிறதுக்கானது.
இரவோட கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணிடுவோம். நாளைக்கு லோக்கல் ஸ்டேஷனில் சிஓபி ஆஃபீஸில் நம்ம கொடுத்துருவோம். சிஎம் செல்லுக்கு நம்ம ஃபைல் பண்ணிடுவோம். கலெக்டருக்கும் ஒன்று கொடுத்துருவோம். எல்லாம் பண்ணிடுவோம். அது பண்ணிடுவோம். நம்ம அதெல்லாம் ஒரு பிரச்சனை எல்லாம் பண்ணிடுவோம். எங்களுக்கு உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு. எங்கள் மேலே புகார் மனு கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இன்று திருப்பரங்குன்றம் தர்கா பள்ளிவாசலில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்டு, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், மனிதநேய மக்கள் கட்சி, SDPI, Madurai முஸ்லீம் ஐக்கிய ஜமாத் அனைவரையும் அழைத்து இங்கே ஒரு ஆலோசனை செய்யப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்னவென்றால், திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை மேல் தர்கா பள்ளிவாசலும் காசி விஸ்வநாதர் கோயிலும் இரண்டும் இருக்கிறது. இரண்டு வணக்க வழிபாடு தலங்களிலும் இந்து முஸ்லிம்கள் இன்று திருப்பரங்குன்றத்தில் மாமன் மச்சனாக பழகி நாங்கள் ஒற்றை கருத்துக்களோடு நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். சில நாட்களாகவே, சில வருஷங்களாக திருப்பரங்குன்றத்தில் சமூக விரோதிகள் திருப்பரங்குன்றத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில், மத கலவரத்தை தூண்டும் வகையிலும் Karthigai deepam என்ற பெயரில் நாங்கள் பள்ளிவாசல் அருகில் தீபம் ஏற்றுவோம் சொல்லி மத கலவரத்தை தூண்டி வருகிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பாக அந்த தர்கா இடத்தில் அருகில் தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த ஏற்றப்பட்டது இரவில் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த தகவல் காவல்துறை மூலமாக எங்களுக்கு நிர்வாகத்திற்கு எந்த தகவலும் தெரிவிக்கவும் இல்லை. எந்த ஒரு புகார் மனுவும் எங்களிடமும் பெறப்படவும் இல்லை. புகார் மனு பெறாமல் நாங்கள் வழக்கு பதிவு செய்துள்ளோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இங்கு நாங்கள் நிர்வாகத்தின் சார்பாக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். நாங்கள் விரைவில் நாங்கள் அனைத்து கட்சி கூட்டமும் சிஓபியும் சந்தித்து நாங்கள் ஒரு புகார் மனு கொடுக்க உள்ளோம். சிஎம்க்கும் நாங்கள் ஒரு மனு ஒன்று கொடுக்க உள்ளோம். இது விஷயமாக மதுரை முஸ்லீம் ஐக்கிய ஜமாத் செயலாளர் நிசார் அகமது விரிவாக பேசுவார்.
சார்பாக இன்று நடைபெற்ற அனைத்து இயக்கங்களின் சார்பாகவும் கட்சிகளின் சார்பாகவும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் எப்பொழுதுமே ஒரு பதற்றத்துக்குள்ளான இடமாக இந்த Thirupparanlundram malai மீது அமர்ந்திருக்கும் சிக்கந்தர் பாதுஷா தர்காவினுடைய அருகில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சமூக விரோதிகளால் அங்கே நாங்கள் காவல்துறையை மீறி நாங்கள் தீபம் ஏற்றுவோம் என்று 2 நாட்களுக்கு முன்னாக அவர்கள் தீபம் ஏற்றியிருக்கிறார்கள். அதை தற்போது அந்த எங்களது கவனத்திற்கு வந்த பிற்பாடு அவர்களது ஆலோசனையின்படி இதற்காக வேண்டிய யார் இந்த தீபம் ஏற்றினார்கள், எந்த அனுமதியும் இன்றாமல் காவல்துறையை மீறி இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. ஆதலால் காவல்துறையானது அந்த ஏற்றக்கூடிய அந்த நபர்களை பிடித்து அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கைகளை எடுத்து சமுதாய ஒற்றுமையையும் மத நல்லிணக்கத்தையும் ஏற்படுவதற்கு இந்த காவல்துறை ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இனிமேலும் இதை தாமதிக்காமல் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதுரை முஸ்லிம் ஐக்கிய சார்பாகவும் மற்ற அனைத்து கட்சிகளின் அமைப்புகளின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்பட வேண்டும் என்று காவல்துறை சார்பாகவும் மற்றும் உளவுத்துறை சார்பாகவும் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மதுரையில் உள்ள அனைத்து மக்களும் ஒற்றுமையாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கு நீங்கள் அந்த உறுதிமொழியை எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.